வியூவர்ஸ், அங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் பஞ்சரதாஸ் பார்க்கலாம், பஞ்ச பாண்டவர்கள் தங்கின இடம். அண்ட் இப்போ இங்கே வந்து நம்ம இதை படிக்கலாம் வாங்க. கடற்கரை கோவில் தெற்கே இரண்டு சிறிய செதுக்கப்பட்ட பாறைகள். ஒரு பாறை கருவறை போன்றும் மற்றொரு பாறை சிங்கத்தை போன்றும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உள்ளே கொற்றவை சிற்பம் காணப்படுகிறது. இப்பாறைக்கு எதிரே உள்ள கருவறை சிங்கத்தை போன்று வடிவமை வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு கருவறை இந்திரனுக்கு சமர்ப்பி சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு எழுதியிருக்கு. அண்ட் இங்க பாருங்க, சிங்கம். இங்க ரெண்டு சிங்கம், இங்க ரெண்டு சிங்கம், அங்க கீழே வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. நடுவில் வந்து கொற்றவை இருக்காங்க. வாங்க, இப்படியே வந்தோம்னா இங்க ஒரு சிங்க சிற்பம் இருக்கு. ரொம்ப இப்போ இந்த இடம் வந்து நமக்கு முழுமை பெறாம இருக்கு. சிங்கத்தை பார்த்தீங்களா, அதோட சில முடிகள்லாம் இல்லை. அண்ட் இங்க கொற்றவை சிலைக்கு யாரோ புடவையும் பொரியும் வந்து சமர்ப்பிச்சிருக்காங்க. இங்க நிறைய மனிதர்கள் இருக்கிற மாதிரி இருக்கு. மேல சிங்கம் இருக்கு. அப்படியே நம்ம இங்க சைட்ல பார்த்தோம்னா தேவர்கள்லாம் இருக்காங்க. பின்னாடி குதிரையும் யானையும் இருக்கிற ஒரு சிற்பம் இருக்கு. இங்க வாங்க, இங்கேயும் நம்ம வந்து ஒரு கொற்றவையை பார்க்கலாம். யானை அண்ட் குதிரை இருக்கு இங்க. இங்கெல்லாம் கூட தேவர்கள் இருக்காங்க.